அதாவது காலையில நம்ம மத்த நான் இன்னொரு சேனல்ல இருந்தேன், ஒரு நூறு ஓட்டு வித்தியாசத்துல வந்து திரு narendra modi அவர்கள் பின்தங்கி இருந்தாரு அப்படின்ட்டு உடனடியாக எல்லா Flash நியூஸ், அதாவது பிரதமர் பின்தங்குகிறார், பிரதமர் பின்தங்குகிறார், அஜய் ராய்ன்றவர் வந்து லீட் எடுத்து போயிட்டு இருக்கார் அப்படின்னு உடனே Flash நியூஸ் பண்ணாங்க. ஆனா என்ன நடந்துச்சு, இப்ப நீங்களே சொல்றீங்க நாலு லட்சம். ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் அவர் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல நாட்டிலேயே மிக அதிகமான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சவர். அதே தான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சவர். அதே லீடு தான் இப்ப இன்னைக்கு வருது. இன்னைக்கு கொஞ்ச நேரத்துல அங்க முடியும் போது நீங்க பார்க்க போறீங்க கிட்டத்தட்ட ஆறு ஆறுல ஆறு லட்சம் வித்தியா வாக்கு வித்தியாசத்துல அவர் அங்க ஜெயிக்க போறாரு. சோ அதாவது என்ன Narrative வந்து கட்டமைக்கிறாங்க அப்படின்னா, பிரதமர் narendra modi மேல் உள்ள இந்த தேர்தலே நீங்க பாத்தீங்கன்னா கூட இது வந்து ஒரு ஒற்றை புள்ளியில போய் நிறுத்துறாங்க இந்திய கூட்டணி. அதாவது திரு narendra modi அவர்களுக்கு எதிரான ஒரு அணி. அங்க வந்து அவங்க பாஜக கூட விட்டுட்டாங்க. அவங்க வந்து narendra modiக்கு வந்து இந்த தடவை மூன்றாவது முறையாக வாய்ப்பு கொடுக்க கூடாது, நாம் கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு வந்து மக்கள் அனைவரும் அப்படியே வந்து பாஜக மற்றும் narendra modiயை நோக்கியே தான் பயணம் செய்வார்கள். அது கிட்டத்தட்ட எப்படி குஜராத், அங்க குஜராத்தோட வரலாறை எடுத்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரண்டு, ரெண்டாயிரத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூன்று தடவை அங்க வந்து முதலமைச்சராக திரு narendra modi அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அடுத்ததாக அவர் டெல்லிக்கு வந்தாரு, பிரதமராக இருந்ததுனால ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயிச்சாரு இங்க. ஆனாலும் அங்க குஜராத்ல அது அதுக்கப்புறமேட்டு யாரு அங்க வந்து முதலமைச்சர் ஆக்குனாரோ அவங்கதான் இன்னைக்கு வர ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வர எல்லா குஜராத் தேர்தலையும் வந்து இதுதான் வந்து ஹிஸ்டரி.